எங்களை பார்க்க வந்த ஒரே ஜனாதிபதி நீங்கள்தான். பெருந்தோட்ட மக்கள் நெகிழ்ச்சி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நானுஓயா ரதல்ல தோட்ட பகுதிக்கு விஜயம் செய்து அங்குள்ள தோட்ட தொழிலாளர்களை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதி குறித்த தோட்ட பகுதிக்கு வருகை தந்த போது அங்கு திரண்டிருந்த பெருந்திரளான தோட்ட தொழிலாளர்கள் அவரை மிகவும் உற்சாகத்துடனும் நெகிழ்ச்சியுடனும் வரவேற்றனர். தமக்கான சம்பளத்தை அதிகரித்தமைக்காக இதன்போது தொழிலாளர்கள் ஜனாதிபதிக்கு தமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். ஜனாதிபதியுடன் கலந்துரையாடிய தொழிலாளர்கள் எங்களது சம்பளத்தை உயர்த்தியது மட்டுமன்றி எங்களது பிரச்சினைகளை நேரில் வந்து கேட்டறிந்த ஒரே ஜனாதிபதி நீங்கள்தான் என தெரிவித்தனர். தங்களை சந்திக்க வந்த முதல் ஜனாதிபதி இவரே என அவர்கள் இதன்போது பெருமிதத்துடன் குறிப்பிட்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.